சார், அது வந்து ஒரு பெருமைக்குரிய நிகழ்வாகவும் ரொம்ப மகிழ்ச்சியான விச செய்தியாகவும் நான் பார்க்குறேன். இருபத்தி மூன்று ஆண்டுகள் நான் கடினமாக விடாமுயற்சியாக உழைத்த உழைப்பிற்கு பரிசாக நான் அதை நினைக்கிறேங்க சார். மாணவர்களுக்கு வந்து முதல்ல வந்து வரி வடிவங்கள் கற்றுக் கொடுக்குறேங்க சார். வரி வடிவங்கள், அந்த வரி வடிவங்கள் தொடர்பான உயிரெழுத்துக்களையும் மெய்யெழுத்துக்களையும் கற்றுக் கொடுக்கணும். அப்புறம் வரி வடிவங்கள், உயிரெழுத்து, மெய்யெழுத்து, இதை மூணையும் வச்சு உயிர்மெய் எழுத்துக்களை கற்றுக் கொடுக்குறேங்க சார். அதனால் குழந்தைங்கள் வந்து எளிமையாக எழுத்துக்களை அடையாளப்படுத்துவதற்கும் விரைவாக வாசிப்பதற்கும் பிழை இல்லாமல் எழுதுவதற்கும் அது ரொம்ப உறுதுணையாக இருக்குங்க சார். சார், ம எல்லா மொழிகள், மற்ற மொழிகள் பற்றி எனக்கு அவ்வளோவா தெரியாது. ஆனால் தமிழ் மொழியை போல் எளிமையான மொழி எந்த மொழியுமே கிடையாது. ஏன்னா அது ஆய்வுக்குள்ளே நான் போனதுக்கப்புறம் தான் அந்த மொழியோட எளிமையை நான் புரிஞ்சுக்கிட்டேன். வரி வடிவங்களும் சரியாக எழுத்துக்களை உச்சரிக்கிறது மூலமாக நம்ம வந்து விரைவாக குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாங்க சார். வரி வடி இப்போ நீங்கள் ஏங்கிற லெட்டர் எழுதுறீங்க, எப்படி எழுதுவீங்க? Two slanting line in between one sleeping line is called ஏன்னு சொல்லி தரீங்க. இதே இது ஆ எழுதுங்க அப்படின்னா என்ன சொல்லி கொடுப்போம்? டேய் ஒரு முட்டையை போடு, முட்டையை போட்டு இந்த இப்படி வளைச்சி போடுறா, இப்படி ஒரு கோடை போடு, அப்படி ஒரு கோடை போடு, இப்படி ஒரு கோடை போடுன்னு அப்படி இப்படின்னு தான் சொல்லுவோமே தவிர எப்படின்னு இன்றைக்கி வரைக்கும் சொன்னதில்லை. ஆனால் எப்படிங்கிறது நம்ம தமிழ் மொழியில் இருக்குதுங்க சார். நான் அதை அப்படி பயன்படுத்தினேங்க சார்.
எப்படி மேம் சொல்லி தரணும்?
எப்படி சொல்லி தரணும்னா, ஒவ்வொரு வரி வடிவத்துக்குமான பேர், சுழி, கீழ்ப்புறை, ஏர்கீற்று, இறங்கு கீற்று, படுக்கை கீற்றுன்னு ஒரு மொழியோட வரி வடிவங்கள்லாம் இருக்குது சார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு என்னோடய முதல் அப்பாயின்மெண்ட்டு. இரு ரெண்டாயிரத்தில் வந்து நான் ஆசிரியர் பயிற்றுனராக வேலை வேலைக்கு சேர்ந்தேன். ஆசிரியர் பயிற்றுனராக வேலைக்கு சேரும்போது மொழி பயிற்சி கையேடு அப்படின்னு கல்வித்துறையிலேருந்து ஒரு பயிற்சி கையேடு கொடுத்தாங்க. அந்த கையேடில் தான் அந்த ஒவ்வொரு வரி வடிவத்துக்கான பெயர்கள் இருந்தது. அதுதான் என்னோடய வேராக நான் வச்சுட்டேன். அப்புறம் அந்த வரி வடிவங்களோட பெயர்கள் எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நன்னூல் உரையாசிரியர் சிவஞான முனிவர் வந்து மெய்யெழுத்துகள் விருத்தி உரையில் கீழ் மேல் விலங்கு பிறை அப்படிங்கிற சொற்கள் எல்லாம் பயன்படுத்தியிருக்காருங்க சார். கீற்று அப்படிங்கிறது வந்து தமிழனோட சொல்லு. ஏறு கீற்று, இறங்கு கீற்று, படுக்கை கீற்று, வளைவு கீற்று, சாய்வு கீற்று அப்படிங்கிறது. அந்த கீற்று அப்படிங்கிறது தென்னங்கீற்று பனங்கீற்றுலேருந்து வரக்கூடியது. அது அந்த குச்சி பார்த்திங்கன்னா கோடு மாதிரியே இருக்கும். அதனால தான் தமிழன் வந்து கீற்று அப்படின்னு பேர் வச்சான். அதுலேருந்து தான் சார் அந்த கீற்றும் சுழிகளும் பிறைகளும் தான் சார் அந்த வரி வடிவங்கள். அது வந்து முதல் முதல்ல அதை கற்றுக் கொடுக்கும்போது சார் ரொம்ப எளிமையாக புரிஞ்சுக்கிறாங்க. இது இந்த ஆய்வு வந்து நான் திருவண்ணாமலை மாவட்டத்தில் மதிப்புமிகு ஐஏஎஸ் அதிகாரி க கந்தசாமி சார் அவங்க வந்து என்னை ஆய்வு பண்ண சொல்லியிருந்தாங்க. பால்வாடி குழந்தைங்களுக்கும் நீங்கள் ஆய்வு பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ அந்த ஆய்வில் பார்த்திங்கன்னா ரெண்டே முக்கால் வயசு குழந்தை வந்து வரி வடிவங்களை அழகாக தெளிவாக படிக்கிறாங்க சார். பதினேழு வரி வடிவங்கள் இருக்குது மொத்தம். அந்த பதினேழு வரி வடிவங்களையும் ஒரு வாரத்தில் அவங்களுக்கு பயிற்சி கொடுத்தாங்க. ஒரு வாரத்தில் அந்த குழந்தைங்க ரெண்டரை வயசு, ரெண்டே முக்கால் வயசு குழந்தைங்களாம், மூணு வயசு குழந்தைங்களாம் அழகாக சொன்னாங்க வரி வடிவம். ஏன்னா நம்ம தாய்மொழிங்கிறது வந்து நம்ம ரத்தத்தில் ஊறினது சார். அது நம்ம நம்ம நினைப்போம் இது கஷ்டம், இது சொல்ல முடியுமான்னு, கிடையாது. அது கஷ்டமும் எளிமையும் முதன் முதலாக கிடையாதுல்ல சார். கஷ்டமோ அது எளிமையோ முதல்ல படிக்கிற குழந்தைங்களுக்கு கிடையாது சார்.
இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்து அப்படிங்கிறதே இல்லைங்க சார். உயிரெழுத்து பன்னெண்டு, மெய் எழுத்து பதினெட்டு. இந்த ரெண்டு எழுத்தையும் சேர்த்து சேர்த்து படிக்கும் பொழுது தான் உயிர்மெய் எழுத்து வருது. அதனால் முப்பது எழுத்துக்கள் நம்ம அடிப்படை எழுத்துக்கள் முப்பது எழுத்துக்கள். ஆங்கிலத்துலேயும் பார்த்தீங்கன்னா இருபத்தாறு எழுத்து. ஆனால் ஒவ்வொரு எழுத்தோட சேரும் பொழுது அது பல வகையான எழுத்துக்களாக வருது. ஆனால் அதை மட்டும் நம்ம என்ன செய்ய மாட்டோம், பயம் காட்ட மாட்டோம். ஆனால் இந்த தமிழ் மொழி மட்டும் இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்து அதிகமாக எழுத்து இருக்குது, இது படிக்கிறது கஷ்டம் அப்படின்றத பயமுறுத்துறாங்க சார். திரு அங்கே பார்லிமெண்ட்டில் வந்து பேசுகிறதுக்காக கிடையாது சார். அவங்க போய் அவார்டு தான் வாங்க போகிறோம். அங்கே பேசுகிற வாய்ப்பு, ஏன்னா நூறு பேர் அவார்டு வாங்குறாங்க. அதனால் அவ்வளோ பேரும் பேசுகிறதுக்குங்கிறது வாய்ப்பு மிக மிக குறைவு. அதனால் அவங்க தான் எங்களை ஹானர் பண்ணுறாங்க. அவங்க பப்ளையெல்லாம் பண்ணலைங்க சார். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினெட்டு வருஷமாக என்னைய ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க சார். ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப்பில், இன்ஸ்டாகிராமில், இதில் எல்லாத்துலேயுமே என்னோடய தமிழ் பணியை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதை பார்த்து என்னை லண்டன் தமிழ்ச் சங்கம் வந்து தேர்வு செய்தாங்க சார். இன்றைய உலகிற்கு தமிழ் படிக்கிறதுக்கு என்னோடய ஆய்வு மட்டும்தான் சார் தேவைப்படுது. தமிழ் வாசிப்பு திறனில் ஏற்படும் சிக்கல்களும் தீர்வுகளும் அப்படிங்கிற தலைப்பில் நான் டாக்டரேட் வாங்கியிருக்கேன் உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தில். இந்த தலைப்பில் உலகத்தில் முதல் ஆய்வாளர் அப்படிங்கிறது நான் தான். அதில் வந்து ஃபீல்டு ரிசர்ச் பண்ணி சக்ஸஸ் பண்ணியிருக்கேங்க சார். தமிழ் கற்றுக்கிறதுல முதல்ல வந்து நம்ம வரி வடிவம் எடுத்த உடனே எழுத்துக்கு தான் போகிறோம். ஆனால் எழுத்துக்கு முன்னாடி வரி வடிவங்கள் கற்றுக் கொடுக்கணும். அந்த வரி வடிவங்களை நம்ம பற்றி யோசிக்கிறதே இல்லை. அப்போ நிறைய எழுத்துக்களுக்கு போகும்போது அந்த அந்த எழுத்தோட உருவம் வந்து அந்த வடிவம் வந்து நமக்கு புரியாமல் இருக்குது. அதனாலேயே குழந்தைகளுக்கு எழுத்தை அடையாளப்படுத்துறதுல சிக்கல் இருக்குங்க சார். ரெண்டாவது உச்சரிப்பில் சிக்கல் இருக்குது. இப்போ நீங்கள் யாருனாலும் ஆனா அவனா சொல்ல சொல்லுங்கள், நீங்களே சொல்லி பாருங்கள். ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனால் ஐயும் அவ்வும் நீண்ட எழுத்து தானே சார், நெடில் எழுத்து தானே. என்னைக்காவது நம்ம ஐ ஔ அப்படின்னு நீட்டி சொல்லியிருக்கோமா? கிடையாது. அப்போ உச்சரித்தலில் வந்து நமக்கு பிழை இருக்குது. எழுத்துக்களை ஒன்று ஒன்றா படிக்கணும், சொல்ல சேர்த்து படிக்கணும். அப்போ தான் எழுத்துக்கும் சொல்லுக்குமான வேறுபாடு இருக்குது. நம்ம எழுத்தை வந்து ஒன்று ஒன்றா படிப்போம், சொல்லுலேயும் போய் எழுத்தை கூட்டுடா அப்படிம்போம். அப்புறம் எப்படி கடைசி வரைக்கும் குழந்தை எழுத்து தானே கூட்டுவான். அப்போ சேர்த்து படிக்கணுங்கிறத எப்போ தெரியும்? அப்போ எழுத்துக்கும் சொல்லுக்குமான வேறுபாடு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். அப்போ எழுத்து பிழைகளில் அவனுக்கு பிரச்சனை வருது. ஒலி வடிவத்திலேருந்து தான் வரி வடிவம் வந்தது. அதனால் அந்த ஒலி வடிவத்தை கற்றுக் கொடுக்கறது மூலமாக வரி வடிவம் பிழை இல்லாமல் எழுதப்படும் சார். அதுதான் சார் ஒலி வடிவத்தை பயன்படுத்தணும். இப்போ வந்து கே அப்படின்னு எழுதுற அப்படின்னா கே அப்படின்னு சொல், இப்போ கெண்டின்னு ஒரு பையன் எழுதுறான். கே அப்படின்னா ஏ சவுண்டில் முடியுது. ஏ சவுண்டில் முடிஞ்சால் கொம்பு மட்டும் போடணும், அவ்வளோதாங்க சார். சார் ஒற்று பிழைகள் ஒற்று பிழைகள் வந்து தொடக்கத்திலேருந்து குழந்தைங்களுக்கு இலக்கணம் சொல்லிக் கொடுக்க முடியாது. அப்போ அந்த ஒற்று பிழைகளை சேர்த்து வாசிக்கும் பொழுது அந்த ஒற்றுக்கு வந்து சிறு அழுத்தம் கொடுத்து வாசிக்கணும் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்கணும் சார்.